தேடி நாதம் போல சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு பாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
உங்க பிள்ளைங்கிற ஸ்தானத்துல இருந்து பிரசன்டா இதை வாங்கிக்கிறதுக்கு இன்னைக்கு இஷ்டம் இல்ல. அதே பவித்திரமான அன்போட தானம் கொடுக்கிற பாவத்தோட கொடுங்கோ, நான் சந்தோஷமா வாங்கிக்கிறேன்.
அசோக், நீ என் புள்ள இல்லாம வேற ஸ்ட்ரேஞ்சரா இருந்தா தானே என்னால அப்படி எல்லாம் கொடுக்க முடியும்.
உங்க முன்னால நின்னு கை நீட்டி தானம் வாங்குறது உங்க மகன் இல்லைன்னு ஒரு நிமிஷம் நினைச்சுக்கோங்க. தானம் கொடுக்கறது ஒரு வசத்தியான அனுபவம்பா.
சரிடா, நீ எப்படியாவது வாங்கிட்ட சரி. நீ எப்படி சொன்னியோ அதே பாவனையோட தானமா கொடுக்கறேன், வாங்கிக்கோ.
அப்பா புள்ளைக்கு அன்பளிப்பா கொடுக்கறேங்கிறாரு, பையன் வேண்டாம் தானமா கொடுங்கிறான். என்ன சார் இதெல்லாம்?
நீங்க அன்பளிப்புன்னு சொன்னீங்க பாருங்க, அதுலயே வந்துடுறது அந்த பிரசன்டேஷனை பத்தி முன்னாலே பேசியிருக்கோம் நம்ம. நான் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தேன்னா உங்ககிட்ட ஒரு காரியம் எதிர்பார்க்க போறேன்னு அர்த்தம். அதுதானே சார் அன்பளிப்புன்னு பேர் வந்துருச்சு இன்னைக்கு கௌரவமா. வேற ஒன்னா சொல்லாம அன்பளிப்புன்றோம், கொடுத்து காரியம் சம்பாதிச்சுக்கணும். அது பிரசன்டேஷன்ல நான் ஏற்கனவே சொன்னேன், அதுல இருக்கிற பேரத்தன்மை. அம்மா கஷ்டப்பட்டு வாங்கிட்டா, அதனால நீங்க இதை வாங்கிக்கணும், அதுக்கு பதில் இது. இதெல்லாம் என்ன பண்றீங்க? இவன் தானமா கொடுன்றான். பட் இவன் சொல்றதும் ரைட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். Because தானம் வந்து யாரோ ஒருத்தருக்கு போடலாமே ஒழிய வீட்டுல பையன்கிட்டே கொடுத்து தானம் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது. அப்ப அப்பா சொத்து எழுதி வைக்கிறதெல்லாம் இந்த தானம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் தானம் இல்லை, அதெல்லாம் பரம்பரையா அவனுக்கு போறது, அதை எடுத்து கொடுக்குறாரு, அவ்வளவுதான். பட் தானம் பண்ணுன்னு சொல்லச்ச ஒரு டிசிப்ளினை ஃபாதருக்கு கொடுக்குறான் அவன். தானம் பண்றதுன்றது என்னமோ துபக்கு அப்படின்னு தூக்கி போடுறது இல்லை, பிச்சை போடுறது இல்லை, நீங்க சொல்ற மாதிரி பிரசன்டேஷன் கொடுக்கறது இல்லை. தைத்திரிய உபனிஷத்துல தானம் எப்படி கொடுக்கணும்ன்றதுக்கு இருக்கு டிசிப்ளின். ஸ்ரத்தையா தேயம், அஸ்ரத்தையா தேயம், ஸ்ரீயா தேயம், ஹிரியா தேயம், பியாதேயம் சம்விதாதேயம், ஸ்ரத்தையோட கொடுக்கணும், அஸ்ரத்தையா கொடுக்க கூடாது. ஒரு பயத்தோட கொடுக்கணும். நாம என்ன பெருசா கொடுத்துடுறோம் அப்படின்ற பயம் இருக்கணும். எவ்வளவு பெரிய ஆளுக்கு நம்ம கொடுக்கறோம், வெட்கத்தோட கொடுக்கணும். என்ன நம்ம கொடுத்துட்டோம், ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை, இதை போய் பெருசா நம்ம கொடுக்கறோமே அப்படின்ற வெட்கத்தோட கொடுக்கணும். முக மலர்ச்சியோட கொடுக்கணும். அறிந்து நாம் செய்வது நல்ல காரியம் அப்படின்னு அறிந்து செய்யணும். இந்த மாதிரி அதுக்கு சொல்லியிருக்கு. தானம் கொடுக்கறதுன்னா ஏதோ கொஞ்சோண்டு கொடுக்கறது இல்ல. வேதத்திலே இன்னொன்னு சொல்லியிருக்கு, சதஹஸ்த சமாஹர சஹசிரேபியஸ்ச சங்கிரகா. நூறு கையினால சம்பாத்தியம் பண்ணு, உழைச்சி நூறு கை அளவு, ஆயிரம் கையினால அள்ளி கொடு. அந்த மாதிரி இருக்கணும் தானம். அதனாலதான் அவன் தான் அந்த டிசிப்ளின்ல அப்பாவுக்கு வரட்டும்ன்றதுக்காக அவன் சொல்றான்னு எடுத்துக்கலாம். அது
மாமி மாமி, பாகவதரை ஏமாத்தி யாரோ ஒருத்தன் உபன்யாச சீடி போட்டிருக்கானா.
ம், சொல்லுங்க.
பாகவதர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார். சுட சுட செய்தி வந்திருக்கு, படிங்கோ.
கதா காலட்சேபம் செய்யும் மாங்குடி பாகவதரிடம் மோசடி, போலீஸ் விசாரணை. ஏனா இங்க வாங்க, ஏனா இங்க வாங்களே. பேப்பர் பேப்பர் படிச்சேலா?
இந்த பாகவதரை பத்தி நியூஸ் தானம்மா?
ஆ,
படிச்சேன் படிச்சேன். காலம்பர்ல இருந்து ஒரே போன், பாகவதரை ஏமாந்துட்டாரமே ஏமாந்துட்டாரமேன்னு.
ஓ, பாகவதற்கு ரொம்ப ஆசை போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏதோ போராத காலம் தான் அப்படிதான்.
பேப்பர்ல வந்தது என்னன்னா,
அம்மா,
அசோக் இங்க பாருங்க, திரும்பி வந்துட்டான். இனிமே நம்ம ஆத்துல தான் இருக்க போறான் போல இருக்கு. பேக் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டான் பாருங்க. சாம்பு சாஸ்திரி ஆத்துல எல்லாம் இவனால இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஏன்னா போகும்போது வருங்கையோட போனேன், வரும்போது பையோட வந்திருக்கேன். துணிமணி எல்லாம் வாங்கி வந்திருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஒரு அனாதாசிரமத்துல இருக்கிறவா என்கிட்ட உதவி கேட்டா என்கிட்ட தான் கொடுக்கறதுக்கு பணங்காசு எதுவும் இல்லையே. அதான் நேக்கு தெரிஞ்ச சில வீடுகள்ல இருந்து பழைய துணிமணிகள்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்கலான்னு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா, நம்ம ஆத்துல ஏதாவது பழைய துணி இருந்தா கூட அவளுக்கு கொடுத்தா உதவியா இருக்கும்.
அதுக்கு தான் வந்திருக்கியா? பழந்துணிகள் இருந்தா வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஏண்டா பிரத்தியாற்று வந்து தானம் வாங்கி இப்படி எல்லாம் தானம் கொடுக்கணுமா நீ? வேண்டாம், தானத்தை பத்தி பேசினா நோக்கம் வரும். அதுக்காக தானே ஆத்த விட்டே போனே நீ. உருப்பட மாட்டாமா அவன்.
டேய், நீ திரும்பவும் ஆத்துக்கு வந்துட்டேன்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்டா. சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கியா? இரு, கீழே மாமி இருப்பா, அவள்கிட்ட என் சாரி எல்லாம் இருக்கும், வாங்கிட்டு போ.
சரிம்மா.
மாமி, மாமி,
ஆ, என்னப்பா?
மாமி, நம்ம ஆத்துல இருக்கிற பழைய துணிமணி எல்லாத்தையும் அம்மா என்கிட்ட கொடுக்க சொன்னா.
அப்படியா? இரு, அம்மா மேல இருக்கா, கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ம், சரி.
அசோகரு, உனக்கு எதுக்கு பழைய துணி?
அது ஒரு அனாதாசிரமத்துல இருக்கிறவா என்கிட்ட உதவி கேட்டா அவளுக்கு பழைய துணிமணி எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்கலான்னு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
நல்ல காரியம் அசோகரு. யாரு குத்தாலும் வாங்கிப்பியா? நான் குத்தா வாங்கிப்பியா?
என்ன இப்படி கேட்டுட்டே? தர்ம காரியம் தாராளமா கொடுத்தா வாங்கிப்பேன்.
நானும் குடுக்கறேன்.
கொடுங்கோ, பழைய துணி தானே.
இல்ல, நான் போட்டுக்கிற துணி.
போட்டுக்கிற துணியா? அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டேன்னா அப்புறம் நீங்க எதை உடுத்திப்பேள்?
எனக்கு எதுக்கு அவ்வளவு துணி? ரெண்டு செட்டு போறாதான் மாத்தி மாத்தி போட்டுக்கிறதுக்கு தோச்சே. நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
சிங்காரம், உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய மனசு.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அசோகரு. என் புள்ள எங்க அனாதையா சுத்துறானோ, ஏதோ இந்த நல்ல காரியம் பண்ண என் புள்ள நல்லா இருப்பானோ என்னமோ. அதான் நான் துணி எடுத்துட்டு வந்து சாம்பு சாஸ்திரி வீட்டுல கொடுத்துறேன்.
உங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம், நானே வந்து வாங்கிக்கிறேன்.
சரி அசோகரு.
ம்.
இதான் இருக்குன்னு சொல்லி கொடுத்தா. இந்தாப்பா.
ஏன் மாமி,
ஆ,
இவ்வளவு பெரிய வீட்டுல இந்த ஒரே ஒரு பழைய புடவை தான் இருக்கா? சரி மாமி, ரொம்ப thanks. நான் கிளம்புறேன்.
பாத்து போப்பா.
ம், நமஸ்காரம் மாமா.
தீர்காயுசா இருப்பா.
நல்லா இருக்கேடா?
அதேன் கேக்குற, எனக்கு போறாத வேலை ஒன்னும் சொல்ல முடியாது, ஒண்ணும் இல்லப்பா.
பாகவதர் வாடா இப்படி டிஜெக்டடா பேசுறது
கீதாச்சாரியர் ஒரு உபதேசம் பண்ணினேன். இப்போ என் நிலைமை என்ன தெரியுமா? காண்டீபத்தை எரிஞ்ச அர்ஜுன மாதிரி உன் முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கேன்.
ஏதாவது மன கஷ்டமா?
அதாவது என்னுடைய உபன்யாசங்கள் எல்லாம் சிடியா கன்வெர்ட் பண்ணி மார்க்கெட் பண்ணலான்னு நீலகண்டன் முன் வந்தார். கொஞ்சம் பணம் கொடுக்கறேன்னு சொன்னார். நான் சரின்னு சொல்லிவிட்டேன். அதுக்குள்ள இன்னொருத்த வந்து அவர் கொடுக்கறத விட செத்த ஜாஸ்தியா தரேன்னு சொன்னான். மனுஷனுக்கு சப்பர புத்தி தானே, ஆசை யார விட்டது? நீலகண்டன் அப்படியே ஒதுக்கி வச்சுவிட்டு அந்த புது ஆசாமியோட அக்ரிமெண்ட் போட்டேன்.
அந்த ஆள் எல்லாத்தையும் தம்பர்ல எழுதி வாங்கிட்டு பாகவதர் ரம்போன்னு விட்டான். பாகவர் தனியா நிக்கிறாரு. காசு எடுத்துமா பிச்சுட்டு போகுது. ஆனா இவரு தான் தம்படி காசு வரல. ஊர்ல எவ்வளவு பேர் திருமணம் பண்றாங்க பாரு. நல்லதுக்கான இல்லப்பா அது.
நிஜமாவா மாமா?
அவன் பேசிட்டு போனது நூத்துக்கு நூறு உண்மைதான்பா.
என் மனசுல படுறத நான் சொல்லலாமா?
தாராளமா சொல்லுப்பா.
நேர்மையான மனுஷாளுக்கு அடையாளம் கொடுத்த வாக்க காப்பாத்துறது. கொடுத்த வாக்க காப்பாத்துறதுங்கிறது வந்து ஒரு தவத்துக்கு சமம். நீங்க அதை மீறி இருக்கேளே.
கொடுத்த வார்த்தையெல்லாம் காப்பாற்ற முடியுமா சார்? இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஆஹ் நடக்காத காரியம்தான் நிச்சயமா. இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆசாமியை பொறுத்த அளவுல இது நடக்காது. நம்மளால வார்த்தை கொடுக்க முடியும் அவ்வளவு ஒன்னாலும். காப்பாத்துறதுன்றது அது கேட்டவ ஏமாளியா இருந்தா ரைட்டு, நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனால் தசரதர் காப்பாத்தினாரா இல்லையா? எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல வார்த்தையை காப்பாத்தினார்? பிள்ளைய காட்டுக்கு அனுப்பணும், பட்டத்தை இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்கணும், உயிர் துடி துடிச்சு போறது அவருக்கு. அப்பவும் காப்பாத்தினாரா இல்லையா கைகை கொடுத்த வார்த்தையை? அப்போ அந்த வரங்கள் கேட்கச்ச கைகை தசரதுக்கு சொல்ற, எடுத்து சொல்ற தர்மத்தை. அது அவ வாயால வந்தாலும் கைகை வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இல்ல, பட் அவ சொல்றது சனாதன தர்மம் என்று நிலைச்சிருக்கிற தர்மம். அவ என்ன சொல்றா? ச ராஜராஜோ பவ சத்திய சங்கரஹ குலம் ச சீலம் ச ஹி ரக்ஷ ஜன்ம ஏவச்ச பரத்திரவாசேஹி வதந்தி அனுத்தமம் தபோதனாக சத்தியவச்சோ ஹிதம் நிருணாம். அதாவது அரசர்க்கெல்லாம் அரசனாகிய நீர் சத்தியத்திலிருந்து தவறாமல் நின்று உயர் குலம், நல்ல பிறப்பு, நல்லொழுக்கம் ஆகியவற்றையெல்லாம் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மனிதர்களுக்கு சொர்க்கவாசத்தில் வியக்கத்தக்க அளவுக்கு பயன்களை தரக்கூடியது இந்த சொன்ன சொல் தவறாமை என்பது அப்படின்னு பெரிய மகரிஷிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோ. அவ்வளவு உயர்ந்து சொல்ல சொல் தவறாமை இங்க மட்டுமல்ல, சொர்க்கவாசத்தில் கூட அது பயனளிக்கக்கூடியது அப்படின்னு அவர் சொல்றார். அது நியாயம். அதாவது சொன்ன சொல் தவறாமைன்றதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கு.
தப்புதான்பா, தப்புதான்பா, ரொம்ப தப்புதான்பா.
கொஞ்சம் அதிகமா பணம் கிடைக்கிறதுங்கிறதுக்காக உங்களை நம்பி டிரான்சாக்சன்ல இறங்கின நீலகண்டன் அங்கிளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேளே.
பாவம், மகா பாவம்பா.
அத தெரிஞ்சே பண்ணிட்டேளே மாமா. எல்லாருக்கும் உபதேசம் பண்றவர் நீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா?
ஆமாப்பா.
துணி அழுக்காகலாம் மாமா, சோப்பு அழுக்காக கூடாது இல்லையா? திசை காட்டியே தப்பா திசை காட்டினா எப்படி? சிங்காரத்தை பாருங்க, அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய மனசு. நான் அனாத ஆசிரமத்துல இருக்கவாளுக்காக பழைய துணிமணிகள்லாம் சேகரிச்சுட்டு இருக்கேன். இங்க அக்கம் பக்கத்துல பெரிய பெரிய பங்களாக்கள்லாம் போய் கேட்டேன். நிறைய பேர் எதுவுமே இல்லன்ட்டா. அவ்வளவு ஏன், இந்த ஆத்திலேயே எங்க அம்மா நேக்கு ஒரே ஒரு பழைய புடவை தான் கொடுத்தா. ஆனா சிங்காரம் அவர் உடுத்திருக்கிற துணியை தவிர்த்து பாக்கி இருக்கிற வஸ்திரம் எல்லாத்தையும் தர்றதா சொல்லிட்டார்.
போதுங்கிற மனசு அவர்கிட்ட இருக்கு. அந்த போதுங்கிற மனசு உங்கள்கிட்ட இல்லையே.
இந்த அசோக் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வரவே வராது வராது.
நடைமுறைக்கு ஒத்து வராததுனாலதான் யாருக்குமே நிம்மதி இல்லாம போயிடுறது. போதும் என்ற மனசு என்ன சார்? கண்டென்ட்மெண்ட். அது இல்லைன்னா லைஃப்ல பிரயோஜனமே இல்லை. அதனாலதான் எவ்வளவு பணக்காரன் நிறைய சம்பாதிச்சு என்னென்னமோ சொத்து சேர்த்து அப்புறம் நிம்மதி இல்லை. என்ன இருக்கிறது போறமோ போறாதோ, அடுத்தவனுக்கு இருக்கிற அளவு நமக்கு இல்லையே. இதை பத்தி மகாசுவாமிகள் கணக்காக இருக்கணும்னு ஒண்ணு பேசியிருக்காரு. அதாவது எதுலையுமே ஒரு கணக்கு வேணும். ஒரு பணத்துக்கு ஆசைப்படுறதா இருக்கட்டும், அதெல்லாம் சொல்லிட்டு எண்ணத்திலையும் ஒரு கணக்கு வேணும். சும்மா அனாவசியமா எதை பார்த்தாலும் இது நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே, அது அங்க போனா என்ன, இதை பண்ண, இப்படி எல்லாம் ஒரு கணக்கு இல்லாம இருக்கக்கூடாது. எல்லாத்திலையும் ஒரு கணக்கு இருக்கணும், ஒரு லிமிட் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. திருமூலர்கிட்ட இருந்து ஒரு கொட்டேஷன் சொல்லியிருக்காரு. அதுல கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரேன்னு, அதாவது அவரும் திருமூலரும் அதான் சொல்லியிருக்காரு. அப்பதான் நீ ஈஸ்வரன் கிட்ட நெருங்க முடியும். திருப்தியே இல்லைன்னா உனக்கு கணக்கு இல்லைன்னு அர்த்தம். கணக்கு இல்லாம எனக்கு வேணும், மேல மேல ஆசை. இப்ப பாகவதற்கு அந்த மாதிரிதான் வந்து போச்சு திடீர்னு. இத்தனைக்கும் எவ்வளவு படிச்சவர், அவருக்கே அந்த மாதிரி வருது. Because கணக்கு இல்லை, இது போரும் நமக்கு, இவ்வளவு இருக்கு, இது போரும் அப்படின்ற கண்டென்ட்மெண்ட். அதை தான் கணக்கறிந்தார் அப்படின்னு சொல்லிருக்க. வாய் பேச்சுல கணக்கு இருக்கணும், சும்மா இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. அதுக்கப்புறம் கொட்டின வார்த்தையை திரும்பி எடுக்க முடியாதுன்றாங்களே, அந்த மாதிரிதான் அளவோட பேசினா அந்த ஆபத்தே இல்லை. சோ அந்த கணக்கறிவதுன்றதுதான் இந்த போதுமென்ற மனதுக்கு மெயின் வழியே அதுதான், கணக்கறிவது தான்.
நான் அதிக பிரசங்கித்தனமா பேசுறேன்னு நினைக்காதீங்க. போதுங்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவா இல்லையா?
ஆமா
அந்த போதுங்கிற மனசு உண்மையிலேயே நம்ம எல்லாம் ஏழைகள் நினைச்சுட்டு இருக்கோமே, அவாட்டதான் இருக்கு. லோகத்துல பணக்காராளா சுத்தின்னு இருக்காளே, அவாதான் உண்மையான ஏழைகள். நான் கிளம்புறேன் மாமா.
ஆ, வாங்க பாகவதர், உட்காருங்க. வெளியில அசோக் உங்களுக்கு பண்ண உபதேசத்தெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காதுங்க. அவன் எப்பவுமே அதிக பிரச்சனை தானே, விடுங்க.
சாமிநாதா, அசோக் இந்த மாதிரி என்கிட்ட கேட்டது தப்பே இல்லப்பா. ஏன்னா அவன் பேசினதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மை.
நீலகண்டன் போன்ல எல்லா விஷயத்தையும் சொன்னா நீங்க பண்ணது ஒண்ணும் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆம்படையா பேர்ல ஒரு பெரிய அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுங்கிற ஆசையில தான் பண்ணிருக்கேன். மிஸ்ஃபயர் ஆயிடுத்து. என்ன போலீஸ் கிட்ட போகாம இருந்திருக்கலாம்.
வேண்டாம் வேண்டான்னு எவ்வளவோ தலையில அடிச்சுட்டேன். அவதான் பிடிவாதம்னு பிள்ளையும் மாட்டு பொண்ணுமா சேர்ந்துட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டா. கடைசியில என்ன மிச்சம்?
என்னை பத்தி கண்ணாபின்னான்னு பத்திரிகை எல்லாம் எழுதினா ஒரே நாறுறது.
நீங்க வருத்தப்படாதீங்க, இனிமேலாவது கொஞ்சம் உஷாரா நடந்துக்கோங்க.
இனிமே என்ன உஷாரா இருந்து என்ன பிரயோஜனம்? பேசாம நீலகண்டன் சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட் ஆனர் பண்ணிக்கலாம். ஏதோ கிஞ்சிதா கிடைச்சிருக்கும், குடும்பத்துக்கு உபயோகமா இருந்திருக்கும். எனக்கு பணத்தாசை, கிரீடு வந்து விடுத்து. கடைசியில என்ன ஆச்சு? அதால பாதாளத்தை அப்படியே என்ன தள்ளி பிடித்து. யார குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்?
கிரீடும் இல்ல ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் பிசினஸ் டாக்டிஸ். அது எதுவுமே உங்களுக்கு தெரியல, அதான் ஏமாந்துட்டேன். மனச தேத்திக்கோங்க பாகவதர்.
என்னத்தை தேத்திக்கிறது? யானை தன் தலையிலேயே மண்ணவாரி போட்டுனதுன்னு சொல்லுவா பாருங்க, அந்த கதிதான்.
கொஞ்சம் இருங்கோ, நான் பால் கொண்டு வர சொல்றேன். மாமி, பாகவதர் கொஞ்சம் மில்க் கொண்டு வாங்கோ.
ஏயா, ரொம்ப நேரமா பாக்குற, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க, யார தேடிட்டு இருக்க?
நான் யாரையும் தேடல சார்.
நீ யாரு?
பரமாத்மா.
உன் பேரு பரமாத்மாவா?
இல்ல, என் பேரு அசோக்.
அப்புறம் ஏன் பரமாத்மான்னு சொன்ன?
நாம எல்லாருமே பரமாத்மா தான்.
வீடு எங்க?
என் ஜீவாத்மா கூடி இருக்கிற ஜாகை இந்த உடல், இந்த உடல் கூடியிருக்கிற ஜாகை சாம்பு சாஸ்திரிகளுடைய வீடு.
படிக்கிறியா, வேலை பாக்குறியா?
நான் ஏதோ என் வழியில போயிட்டு இருக்கேன். என்னை எதுக்காக நிறுத்தி விசாரிக்கிறேன்?
உன்னை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்க.
என்ன சந்தேகம்?
நீ ஏதோ நோக்கத்தோட இந்த ஏரியாவில இந்த வேஷம் போட்டு திரியிற.
தப்பான எந்த உள்நோக்கமும் எனக்கு கிடையாது. என்ன நம்புங்க.
நீ எந்த கேங்ல சேர்ந்தவன்?
வரும் வாரம்.
நேக்கு தெரிஞ்ச வேதத்தை மத்தவாளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு இன்னைக்கு காலம்புறல இருந்து எனக்கு தோணிண்டே இருக்கு.
நீ சொல்றபடி பண்ணணும்னு நேக்கும் ஆசைதான்.
இப்ப ராமாவதாரம் எடுத்துட்டீங்கன்னா ராவணன் அழிக்கிறது மட்டுமில்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
கடவுளும் மனிதனிடம் கடன் ஒன்று பட்டுள்ளான்.
லேட்டஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமோ?
நம்ம மாத்து பிபிசி நீங்க தானே, சொல்லுங்க.
அவருடைய திருவாய்மொழியை வச்சுட்டு தான் ராமானுஜரே வைஷ்ணவ கான்செப்ட் எல்லாம் வகுத்தார். அதுக்கு காரணமே நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி தான்.